இப்படி சல்லி சல்லியான்னு உருக்கி புட்டிங்களேயா. இப்படி வந்து இங்கிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா பார்த்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆகிப்போச்சுங்க. இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த மேட்ச்சில் இங்கிலாந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி ரொம்ப மோசமாக 179 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே இது ஒரு கம்மியான ஸ்கோர் தான், சவுத் ஆப்பிரிக்கா ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் இங்கிலாந்து பேட்டிங்கில் சொதப்புனாலும் பவுலிங்கில் கொஞ்சமாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க, ஒரு டஃப்பை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஜோஃப்ரா ஆர்ச்சரு ஸ்டார்டிங்கில் 2 விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் இங்கிலாந்து விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா சவுத் ஆப்பிரிக்கா அதுக்கு வாய்ப்பே கொடுக்கலங்க. வேண்டர் டசனும் கிளாசினும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நங்கூர மாதிரி நின்று நாங்கள் ஹாஃப் செஞ்சுரி அடிக்காமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு வெறித்தனமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த மேட்சை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் கிளாசின் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வேண்டர் டிசன் நின்று நான் நின்று இந்த மேட்சை முடிச்சு விட்றையா அப்படின்னு இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளாக சவுத் ஆப்பிரிக்கா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமாக சவுத் ஆப்பிரிக்கா செமிஃபைனலுக்கு மட்டும் குவாலிஃபை ஆகலைங்க, குரூப் பியில் ஃபஸ்ட்டு பிளேஸை வந்து பிடிச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஸ்டார்டிங்லேருந்தே சவுத் ஆப்பிரிக்கா ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இங்கிலாந்து டீமை நினச்சாதான் ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. ஏன்னா இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அவங்க ஒரு மேட்சை கூட வின் பண்ணலை. அவங்க champions trophy செமிஃபைனலுக்கு தான் குவாலிஃபை ஆகலை. கடைசி மேட்சையாவது வின் பண்ணி ஒரு ஆறுதல் வெற்றி அடைவாங்கன்னு பார்த்தா இந்த மேட்சை தோத்தது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து படுதோல்வி வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து இங்கிலாந்து ஒரு பாயிண்ட் கூட எடுக்காமல் முட்டை பாயிண்டில் வந்து வெளியே போயிருக்காங்க. உண்மையிலே இங்கிலாந்து டீமோட நிலமை ரொம்ப மோசமாக போயிருக்கு. இதுக்கப்புறமாவது அவங்களோட டீமை கொஞ்சமாவது இம்ப்ரூவ் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ குரூப் பியோட பஞ்சாயத்து வந்து முடிஞ்சு போச்சு. நாளைக்கு இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து குரூப் ஏல யார் ஃபஸ்ட் இடத்த பிடிக்கிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சு போயிடும். நாளைக்கு மேட்ச்சில் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.